ஒரு வழியாக நேற்றைய தினம் வந்து தவெகவுடைய இரண்டாவது மாநில மாநாடு நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சுங்க. நல்லபடியானா எப்படி தவெக மாநாடுனா அங்கே இருக்கக்கூடிய சேரெல்லாம் உடையணும், அங்கே இருக்கக்கூடிய தார்ப்பாயெல்லாம் பிச்சு எரியணும், தண்ணி பைப்பெல்லாம் உடைக்கணும், ஸ்பீக்கர் மேலே ஏறி ஆட்டம் போடணும், ரேம்பா ரேம்பில் ரேம்புக்கு போகக்கூடாத அளவுக்கு கம்பி கட்டி அதில் கிரீஸ் அடிக்கிறீங்களா, கிரீஸ் வச்சுவிட்டு ஏறான் பாரு அப்படின்னு இந்த மாதிரி எந்தெந்த சம்பவத்தெல்லாம் நம்ம நினச்சிருந்தோமோ அது எல்லாமே வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிச்சு. அப்போ வெற்றிகரமாக அந்த மாநாடு நடந்து முடிஞ்சது. நமக்கு ஒரு வருத்தமாக இருக்குங்க, உண்மையிலே ஒரு வேதனையான ஒரு பதிவு. என்னென்னா, இனிமேல் நம்ம கண்டென்ட் யார் தருவா நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது. இந்த மாநாடை வச்சு ரெண்டு நாளாக நம்ம வீடியோவாக போட்டுட்டு இருந்தோம். அவங்களும் செம்மையாக ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஃபன்னை வச்சு நம்மளும் ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். இனிமேல் நமக்கு கண்டென்ட் யார் தருவா? சரி விஜய், நீங்கள் எதனா அடுத்த கூட்டம் தான் வச்சு டக்குன்னு பேசி விடுங்க விஜய் அப்படின்னு நம்ம விஜயை இந்த காணொலி விழாக ஒரு விஜய்க்கு அவர்கள் விஜய் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வச்சுக்கிட்டு நேற்று நடந்து முடிஞ்சதை வச்சு இன்னும் சில விஷயங்களை பேச வேண்டியிருக்குங்க. நே நேற்று விட்டதை அது மட்டும் இல்லாமல் நேற்று நடந்து முடிஞ்சது பிறகாக சில கேள்விகள் நமக்கு எழுந்துச்சு. அந்த கேள்விகளை முன்வைக்க வேண்டியிருக்குங்க. ஒரு எட்டு லட்சம் பேர் நேற்று கூடியிருக்காங்க அப்படின்னு செய்திகளில் சில ஊடகங்கள் போட்டுருக்கு. எட்டு லட்சம் பேராக இருக்காதுங்க, பெரும் கூட்டம் தான். ஆனால் சொல்கிறாங்க, சரி நம்ம இருக்கட்டுமே, எப்படி வேணா இருக்கட்டுமே, ஐம்பது லட்சம் பேர் ஒரு கோடி பேர் சே ஒரு கோடிப்புங்கிற மாதிரி ஒரு கோடி பேர் சேர்ந்துட்டாங்க, கூட்டம் கூட்டிட்டாங்க கூட வச்சுக்கிறோமே. இப்போவே முடிஞ்ச வேணா இன்ட்ரோ போட்டு போய்க்கலாம். ரொம்ப அவசரப்படுறேன், இன்ட்ரோ போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் பேசி விட்டுருங்க பார்த்தீங்களா. பார்க்கலாம். தென்னார் தயார்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல்லை தட்டி வைங்கப்பா. அப்பப்போ நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உடனுக்குடன் உங்களுக்கு சேரும். பெல்லை தட்டுன்னு மட்டும் இல்லாமல் ஆள்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் தட்டி விடுங்க. என்னங்க பார்க்கலாம். உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஒருவேளை நம்ம தளபதி தரிசனம் கொடுத்துட்டாப்புல, தளபதி தரிசிச்சுட்டேன் அப்படின்னு அந்த ரேம்புக்கு கிட்ட இருக்கிறவங்க மட்டும் சந்தோஷமாக இருக்காங்க. அதிகபட்சம் பார்த்தோன்னா ஒரு கணக்கு எடுத்து பார்த்தா கூட ஒரு ரெண்டாயிரம் பேர் வச்சுக்கிறோமா. இந்த அப்படியே ஒட்டி இருந்த ஒரு ரெண்டாயிரம் பேர், அங்கிட்டு ஒட்டி இருந்த ரெண்டாயிரம் பேர் வச்சுக்கிறோமா. மீதி எவனுக்குமே விஜயை நேரில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கலாங்க. ஏன்னா எல்லாரும் மறைச்சிட்டாங்க. முதல்ல அந்த கட்டை கட்டை கம்பி கட்டி வச்சிருக்காங்கல்ல, அதில் ஏறி மறைச்சிக்கிட்டாங்களா. மீதி பின்னாடி இருக்கிறவங்களுக்கு எதுவுமே தெரியலையா. அப்படி பார்த்தா கூட சரி எட்டி எட்டி பார்த்தலாம் பார்த்தா கூட அந்த பாடி கிட்டு பாடி கிட்ஸ்கெல்லாம் ஓரத்தில் வாங்கினாங்கிற மாதிரி அந்த பாடி கிட்டுக்கெல்லாம் சேர்ந்து விஜய் வந்து மறைச்சிக்கிட்டாங்க. விஜய் பார்க்க முடியாத அளவுக்கு ஆக்கி விட்டாங்களாம். ஏன்னா இவங்க தான் பண்ணா தாவி தாவி போயிட்டு விஜய் கடிக்கிற மாதிரி போனால் மறைக்காம என்ன செய்வாங்க, அவர் பாதுகாப்பு வேணும்லப்பா, மறைச்சிட்டாங்களாம். அதனால் இந்த மாநாடுக்கு வந்து கூட தளபதி பேசுனதையும் கேட்க முடியல, தளபதியும் பார்க்க முடியல, ஐயோ வேதனையாக இருக்கடா அப்படின்னு துயரத்தோடு போனதாக நம்ம கேள்விப்பட்டோங்க. இதான் நடந்தது. நடந்து முடிஞ்சதுக்கு பிறகாக ஒரு வழியாக மீதி இருந்தால் தண்ணி பாட்டில் தண்ணி கேன் இருக்குல்ல, தண்ணி கேனை கொடுத்தாலும் என்னன்னு தெரியல, ஏதோ ஆயிரக்கணக்கான தண்ணி கேனுங்களை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு குட்டி குட்டி கேனுங்களாக வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வீட்டுக்கெல்லாம் கொண்டு போவோம், நமக்கு தேவைப்படும் அப்படின்னு எல்லாரும் தூக்கிட்டு போகிறத பார்க்க முடியுது. நாற்காலி சேர் இருக்குல்ல, சேர் இங்கே ஒருத்தன் கூட தரமாட்டான்ட்டு தான் தமிழ்நாட்டில் கேரளா ஆர்டர் போட்டு கொண்டு வந்தாங்க. இப்போ எல்லா சேரையும் கிளம்பிட்டு போகிறாங்க வீட்டுக்கு. தலையில் தூக்கிட்டு வச்சு ஒவ்வொருத்தராக கொண்டு போகிறேன். ஒருத்தரெல்லாம் பைக்கில் உட்காந்து தூக்கி போயிட்டு இருக்கேன். எங்கே தூக்கிட்டு போகிற?
இப்போது naam tamilar katchi கூட்டம் நடந்து முடிஞ்சுன்னா உட்காந்துருக்கவங்க எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா அந்த நாற்காலியை எடுத்து அடுக்கி வச்சுருவாங்க. சரச்சரன்னு அடுக்கி வச்சோம்னா தூக்குறவங்களுக்கு எளிமையாக இருக்கும் அப்படின்னு உடனடியாக இங்கே உள்ள குப்பை எல்லாத்தையுமே சுத்தப்படுத்திடுவாங்க. ஏன்னா அந்த அந்த இடத்துல வந்து அவ்வளோ நீட்டாக அவ்வளோ சுத்தப்படுத்தி தான் விட்டுட்டு போவாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், நம்ம நேரடியாக களத்தில் நின்று பார்த்துருக்கோம். ஆனால் இவங்க செய்கிறத பார்த்தா திமுக கூட்டம் போட்டால் என்ன நடக்குமோ அதை விட பல மடங்கு மோசமான ஒரு மாநாடாக இந்த மாநாடு இருந்துச்சுங்க. அட்டை போட்டு போகிறான் திமுக வாழைத்தர கட்டிருப்பான் இல்லை, வாழைத்தரெல்லாம் பிச்சுட்டு போவாங்க தெரியுமா, பழங்கள்லாம் இருந்தால் பிடிங்கிட்டு போவாங்க, வாழைப்பூ கூட்டு வைக்கலாம் அப்படின்னு அதை போய் பிடிங்கிட்டு போவாங்க திமுகவில். அதே போல் இவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணி கேனை கொண்டு போகிறான், சேரை தூக்கிட்டு போகிறான், கீழே அந்த தார்ப்பாயை போட்டிருந்தாங்க போட்டிருந்தாங்க இல்லை கீழே மேட்டு, அதை பிக்கிறான், பிச்சு வெயிலாக இருக்குன்னு வச்சுக்கிறான். மொத்த மொத்தத்தில் ஒரு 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 மோசமான ஒரு மாநாடாக அந்த மாநாடு இருந்தது. அதுக்கப்புறம் விஜய் அவர்கிட்ட வருவோமே, உண்மையிலேயே அவர் தலைமை, அவர் ஒரு தலைவர்னு தன்னை நினைச்சு கொண்டிருக்காரா இல்லை இன்னொன்று சொல்லணும் தற்கூரி என்று நினைத்து கொண்டிருக்காரான்னு தெரியல. முதல்ல கட்சி துண்டை நம்ம போன தடவை போன மாநாடு நடந்தப்பயே சொன்னோம், இந்த மாதிரி கட்சி துண்டை தூக்கி உங்கள்கிட்ட போகிறாங்கன்னா அதை சொல்லுங்க, இங்கே மேடையில் சொல்லுங்கள். நீங்கள் மேடையில் பேசும்போது என் மேலே அன்பு வச்சுருக்கீங்க, குறைஞ்சபட்சம் இதை பேசலாம், என் மேலே அன்பு வச்சுக்கிறது புரியுது, இது மாதிரி ஏறுறது தவறு வச்சுக்கிறாதீங்க, பார்க்குறது நாகரிகமாக இல்லை, உங்களுடைய அன்பு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி பேசினா கூட குறைஞ்சபட்சம் விஜய் ஏற்றுக்கலாம். விஜய் என்ன நினைக்கிறாப்புனா கடைசி வரைக்கும் இவங்க தற்கூரியாகவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரா? சொல்லணுமா இல்லையா? இப்போ அஜித் சொல்கிறாருல, இப்படிலாம் செய்யாதீங்க, உங்கள் குடும்பத்தை பாருங்கள், வேலைக்கு போங்க, படிங்க, சம்பாதிங்க, உங்கள் வாழ்க்கை முக்கியம். அஜித் சொல்கிறாருல இதை. ஏன்னா அஜித்தை வச்சு விஜய் அடிக்க நினைக்காதீங்க. உண்மையிலே அவர் அப்படி அப்படி சொல்கிறாரா இல்லையா? அவர் உங்கள் மாதிரியான உங்களுக்கு சமமாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர் தானே, உங்கள் லெவலில் வந்தவர் தானே, அவரும் வந்தவர் தானே. அவர் சொல்கிறாருல, குறைஞ்சபட்சம் நீங்கள் அரசியல் கட்சி தலைவர் ஆகிட்டீங்க இப்போ, அப்போ நீங்கள் சொல்லணுமா இல்லையா இதெல்லாம்? அதில் ஏறான், இதில் ஏறான், இதில் தவறான். அப்போது விஜய் அவர்களுக்கு அந்த ஒழுங்குபடுத்தக்கூடிய விதம் எதுவுமே தெரியல. கட்சிக்காரங்க மிக மோசமாக இருக்காங்க, அவங்க அரசியல் படுத்தவே இல்லை. இராணுவ கட்டமைப்போடு இருக்கணும்னு சொல்லி அறிக்கை விட்டா போதுமா? நீங்கள் பேசணுமா இல்லையா மாநாட்டில்? யாரும் இப்படி இப்படி ஏறாதீங்க, அது உட்கார்றதுக்கு உங்களுக்கு இடம் இருக்குல்ல, அதில் போட்டுக்கோங்க. தடுப்புக்கெல்லாம் தடுப்பாக இருக்கட்டும். ஏன் அப்படி செய்றீங்க? குறைஞ்சபட்சம் சொல்லணும்ல. துண்டை சுற்றுறது, தலையில் கட்டுறது, என்ன தலையில் கட்டுறதுனா என்னது? கோயிலுக்கு போறீங்கன்னா மரியாதை நிமித்தமாக பரிவட்டம் கட்டுவாங்க, அது வேற. துண்டை எடுத்து அப்படி கட்டினா இது இது உண்மையிலே சொல்லுங்க, பொறுக்கித்தனமாக இருக்கா இல்லையா? அநாகரிகமாக இருக்கா இல்லையா? அது சரிங்க. துண்டை சுற்றுறீங்க, அப்புறம் அவங்க தூக்கி போடா, திருப்பி நீங்கள் தூக்கி போடா. கட்சி துண்டுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல நமக்கு, நான் தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களுக்கு இருக்குது. புலிக்கொடிக்கான காரணம் இருக்குது, கட்சி துண்டுக்கான ஒரு மரியாதை இருக்குது, ஒரு வரலாறு இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. இங்கே திராவிட கட்சி போல தானே, அது என்னன்னா கருப்பு சிவப்பு எப்படி இருக்குமோ அது மாதிரி மஞ்சள் நம்ம கலர் அப்படியே மஞ்சள் சிவப்புல வச்சிருக்காரு. இங்கிட்டு தூக்கி போகிறது, அவங்க அங்கிட்டு தூக்கிட்டு போகிறது. இப்படி மிக மிக மோசமான ஒரு செயல்பாடை விஜய் செஞ்சுட்டு இருந்தாரு நம்ம பார்த்தோம். சரி, இந்த கூட்டம் குடிச்சல இந்த எட்டு லட்சம் பேர், இவங்களால என்ன பிரயோஜனம்? சரி, குறைஞ்சபட்சம் இந்த மாநாட்டுடைய நோக்கம் என்ன? தாவேக்காரன் என்று கேட்குறேன், இந்த மாநாட்டுடைய நோக்கம் என்ன? குறைஞ்சபட்சம் நோக்கம் என்னங்கிறத சொல்லுங்கப்பா.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் ஏதாவது ஒரு கட்சியில் கூட்டணி வைக்கிறதுக்கு இந்த கூட்டத்தை காட்டி நாங்கள் கூட்டணி வைப்போம்னு சொல்கிறீங்களா? சொல்லு, அதை சொல்லு. எங்களுக்கு வலிமை காட்டுறோம் அப்படிங்கிறிய சொல்லு. பல பேர் விஜய் நடிகருங்கிறதுக்காக தான் வந்திருக்கான். இதெல்லாம் நம்பி ஓட்டு போட நினச்சின்னா உன்னுடைய மடமைத்தனம். பரப்புரைக்கு போகும்போது விஜய் பேசணும், கொஞ்சம் வார்த்தை லூஸ் ஆச்சுன்னு மொத்த மொத்த ஓட்டும் லூஸ் ஆயிரும். மனசு வச்சுட்டு பேசணும். என்ன இந்த இந்த முதல்ல இந்த மாநாட்டுக்கான நோக்கம் இல்லை, சும்மா இரண்டாவது மாநில மாநாடு டூ பாயிண்ட் ஒன் ட்டாங்க. என்ன நோக்கம்? என்னடா தீர்மானம் தான் வச்சிங்களாடா? எதுவும் இல்லை. குறைஞ்சபட்சம் சமீபத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து விஜய் எதனா பேசினாரா? இல்லை. எப்போ போல வழக்கம் போல திமுக உருட்டும்ல, கட்சி தீவை மீட்க வேண்டும், நீட்டை ஒழிப்போம், அதை நீட்டை ஒழிக்க வேண்டும், அதே ஜெராக்ஸ் காப்பி எடுத்து பேசிட்டு இருக்காருங்க விஜய். ஏங்க கவின் படுகொலைக்கு ஏன் விஜய் அவர்கள் பேசவில்லை? குறைஞ்சபட்சம் இங்கே பேசியிருக்கலாம்ல, இங்கே மேடையில் பேசியிருக்கலாம்ல. இப்போ யாரை திருப்திப்படுத்த நினைக்கிறீங்க நீங்கள்? வாயோ திறக்கல. தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனையை உங்களால் பேச முடியாதா? நேரடியாக அந்த மனு கொடுத்தாங்கல்ல, அவங்களுக்கு நடந்த அட்டூழியம் தெரியுமில்ல, ஈரோடு இரவாக அடிச்சு தூக்கி போனதெல்லாம் தெரியுமில்ல. ஏன் அதை பே அதெல்லாம் மக்கள் பிரச்சனையை பேசுறதை விட உங்களுக்கு என்ன அரசியல் இருக்குது, என்ன அரசியல் இருக்குது உங்களுக்கு கேட்குறேன். அப்போ அதை பற்றி பேசலை. அப்போ எதை பற்றி தான் பேசுவாருன்னு நமக்கு கடைசி வரைக்கும் தேடிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி, விஜய் அதெல்லாம் பேச போகிறாருன்னு நினச்சோம், ஒன்றும் உருப்படியாக உருப்படியாக பேசலை. வழக்கம் போல் திமுக உருட்டை உருட்டு கட்சி தீவை மீட்கணும், நீட் தேர்வை ஒழிக்கணும், இதே இங்கே வந்து ஜெராக்ஸ் காப்பி எடுத்து பேசினார். ஆனால் சீமான் அவர்கள் பேசின அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன ஒரு கதையை, கதைனா அந்த ராஜா கதை, ராஜா தளபதி அப்படிங்கிறது, அது அப்படியே அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடைகளில் பேசியிருக்காங்க, ஒரு மேடையில் இல்லை பல மேடைகளில். அதையும் அவனே எழுதி கொடுத்துருக்கான், சொல்லியிருக்கான் போல. டேய் ஸ்கிரிப்ட் கரெக்டாக கரெக்டாக எழுதி கொடுங்கடா, அதையும் பார்த்து ஒப்பிச்சிருக்காப்புல. அப்போ அதுவும் கொலாப்ஸு. இந்த மாநாட்டிலேயே உருப்படியான ஒரே ஒரு சம்பவம் நடந்துச்சா கேட்டீங்கன்னா நடந்துச்சு. உண்மையிலேயே உருப்படியான இந்த கூட்டம் கூடினதுக்கு இந்த கூட்டத்தில் நடந்த ஒரே ஒரு சம்பவம் என்னன்னா, முக்தாரை அடித்து விரட்டினது. இந்த மோடுபட்டி முக்தார் இருக்கானே ஆபாச பேச்சாளர், அவனை கூப்பிட்டு பலர் நபர்கள் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க. அவன் வந்து விஜய் குறித்து ரொம்ப கேவலமாக அவதூறாக பேசியிருக்கான். அவனை அடிக்காமல் விட்டுருக்காங்க. விரட்டி விட்டதை பார்த்தா அடித்த மாதிரி நமக்கு எதுவும் தெரியல. அந்த முக்தாரை வந்து விரட்டி விட்டாங்க, ஒரே ஒருத்தர் வந்து விரட்டி விட்டாப்புல, வேற எவனும் கூட்டமாக சேர்ந்தா விரட்டமாக தெரியல. முக்தாரை மாநாட்டில் வந்து துரத்தி விட்டாங்க. உருப்படியாக அவங்க செஞ்சது இது மட்டும்தாங்க. ஓ, இந்த அளவுக்கு மானம் இருந்தால் போதும். மற்றபடி யாருக்குமே படித்தவங்கிறாங்க, எவனுக்கும் ஒரு இதுவும் கிடையாது, அறிவும் கிடையாது. குண்ட கமண்டக்கு போகிறான் வரான். அடிப்படையெல்லாம் உங்களுக்கு அறிவுலாம் இருக்குது அப்படின்னா, நாங்களாம் படித்து தான் தளபதி பின்னாடி நிற்கிறோம், அவங்களாம் தற்கூரி நினச்சிங்களாடா அப்படின்னு நீங்களே உங்களுக்கு கேட்டிங்கன்னா, நான் கேட்கக்கூடிய கேள்வி ஒரே ஒரு கேள்வி தான், விஜய் என்ன சாதித்து விட்டார் என்று நீங்கள் அவர் பின்னாடி திரண்டு நிற்கிறீங்க? இல்லை இல்லை, விஜய் வந்து இனிமேல் சாதிப்பார் நிற்கிறோம் அப்படிங்களா? நாம் தமிழர் கட்சியை வெறுப்பதற்கும் நாம் தமிழர் கட்சியை எதிர்ப்பதற்கும் விஜய் ஆதரிப்பதற்கும் என்ன காரணம்? ஏதாவது ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க பார்ப்போம். விஜய் புகழ் பெற்றவர், ஆனால் சீமான் அவர்கள் திரைத்துறையிலேருந்து புகழ் பெறாதவர், அவ்வளோதானே. இதை தாண்டி வேறு எதுவுமே கிடையாது எங்களுக்கு. விஜய் நல்லா நடிப்பார் படத்தில், நல்ல நல்ல படம்லாம் நடிச்சிருக்காரு, கெரியருடைய உச்சத்துலேருந்து வந்திருக்காரு, அதனால அவர் போய் நிற்கிறோம். இவ்வளோடா, வேற என்னடா?
அதுக்காக தான் சொல்கிறேன் உங்களுக்கு தற்கூரின்னு. திரையிலேருந்து வந்துட்டாருங்கிறதுக்காகவே நீ போய் நிற்கிறீல, நீ தான் தற்கூரி, தற்கூரிலாம் வேற என்ன அப்படிங்கிற கேள்வி வருமா வராதா? வருமா வராதா? குறைஞ்சபட்சம் மக்களுக்காக ஏதாவது இடத்துல நின்றுருக்காரா? அவரே சொல்கிறாப்புல, சினிமாலேருந்து வந்துட்டான்னு பார்க்காதீங்க, ஒரு தலைவர் சினிமாலேருந்து வந்துட்டாரு அப்படிலாம் பார்க்காதீங்க, உண்மையாக இருக்காருன்னு பாருங்க. நீ எங்கே உண்மையாக இருந்து சொல்லு. விஜய் இந்த இடத்தில் உண்மையாக இருந்தேன், தமிழர், நான் ஒரு தமிழன், தமிழர் தமிழக வெற்றி கழகம் பெயர் வைத்திருக்கிறேன், தமிழர் தான் கன்னடம் வச்சுட்டு கமல்ஹாசன் சொல்லிட்டாரு, அதற்கு கடுமையான பிரச்சனைகளை க கர்நாடகாவில் இருக்கக்கூடியவர்கள் கொடுக்கிறார்கள், கன்னடர்கள். இதுக்கு ஒரு ஒரு இது குறித்தான ஒரு சாதாரண ஒரு ஒரு கருத்தை கூட நான் தெரிவிக்கவில்லை. நீ என்னப்பா அப்புறம் ஒரு கருத்தை கூட தெரிவிக்கல, நீ என்னப்பா நீ தமிழருக்கா நிற்கிற நீ அப்படிங்கிற கேள்வி வருமா வராதா? இந்த மாதிரி ஆமொத்தத்தில் ஒரு மொக்கையான ஒரு மாநாடாக இந்த மாநாடு நடந்து முடிச்சு. தமிழக வெற்றி கழகத்தில் உருப்படியாக பேசுவதற்கு கூட ஒருத்தன் கூட இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது இந்த வன் கட்சி எங்கிட்டு போய் சேரப்போதோ ம் பார்க்கலாம். கூட்டம் கூடியிருக்காங்க, இவ்வளோ கூட்டத்தை வச்சு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறேன் நான். இந்த கூட்டத்தை அப்படியே கூட்டம் வந்து சென்னையில் உட்கார நீ மெரினா பீச்சில் வாங்கப்பா வாங்கப்பா ஒட்டுமொத்தமாக திரண்டு வாங்கப்பா, தூய்மை பணியாளர்களுக்காக நிற்போம்ப்பா, நிற்கலாம்ல. எத்தனை பிரச்சனைகள் நடக்குது, மீனவருக்காக நிற்கலாம்ல, நிற்கலாமா இல்லை போராட்டம் பண்ணி மெரினா பீச்சில் உட்கார விஜய், நீ தான் சொல்றியாப்பா எங்களுக்கு இவ்வளோ லட்சக்கணக்கான கூட்டம், லட்சம் தான் அப்படி பயன்படுத்தியா? பயன்படுத்த முடியுமா விஜயால? மாட்டார். இந்த கூட்டத்தை தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்திக் கொள்வார். எப்படி விஜயகாந்த் பேரை பயன்படுத்தினாரு? எப்பா இன்னைக்கு விஜயகாந்த் எங்க அண்ணா அப்படிங்கிறியப்பா, நீ அதிமுக ஓட்டுக்கிட்டியப்பா, அதிமுக ஆதரவாக பேசினியப்பா, அனில் போல பேசினியப்பா, அப்ப விஜயகாந்த் இருந்தாரா இல்லையா? இல்லை தெரியுமா தெரியல எவனுக்கும். உறவுகளை இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத சொல்லுங்க. இந்த மாநாடு முடிஞ்சு நமக்கு ஒரு வருத்தமாக இருக்குது, கண்டென்ட் இல்லையேங்கிறது. பார்க்கலாம் நாளைக்கு கழிச்சு, நாளைக்கு அண்ணன் சீமானோட இருபத்தி மூன்றாம் தேதி பேச இருக்காங்க, சம்பவத்தை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.